நாயகன்னு பேரு. தஞ்சகன்கிற அசுரனை பெருமாள் அழிச்சார். அதனாலதான் இந்த ஊருக்கு தஞ்சாவூர்னு பேரு. தஞ்சை யாழின்னாக்க சிம்மம்னு பேரு. அதனாலதான் தஞ்சை யாழி நாயகன். உற்சவர் திருநாமம் தஞ்சை யாழி. kumbakonam மார்க்கமாக செல்லக்கூடிய அனைத்து வழித்தடங்களில் செல்லக்கூடிய அனைத்து பஸ்களும் இங்க நிற்கும். அதே மாதிரி தஞ்சாவூர்லேருந்து திருக்காட்டுப்பள்ளி, திருவையாறு, நடுக்காவேரி, திருக்கண்டியூர் போகக்கூடியதான அனைத்து பஸ்ஸுகளும் இங்க இந்த கஷேத்திரத்துடைய வாசல்லையே நீங்க இறங்கிக்கலாம். வாசல்ல இறங்கி உள்ள வந்து இந்த பெருமாளை சேவிக்கலாம். மூன்று கஷேத்திரங்களும் சேர்த்து 3 திவ்ய தேசம். இங்கிருந்து மூன்று. என்ன விசேஷம் அப்படின்னா, பெருமாள் திரேதா யுகத்துல markandeya மகரிஷின்னு இங்க தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு இடைஞ்சலாக தஞ்சகன், தண்டகன், தாரகன்னு மூணு அசுரர்கள் தொந்தரவு பண்ணிட்டே இருக்கான். அவர் யாராட்டையோ போய் முறையிட்டு பார்த்தார், ஒன்றும் வேலைக்காகல. கடைசியில மகாவிஷ்ணு நோக்கி தபஸ் பண்ணார். மகாவிஷ்ணு மூணு ஸ்வரூபமாக இருந்து அந்த மூணு பேரையும் அழிச்சார். அதனாலதான் நீலமேகர் மணிக்குன்னர் இங்கே பெருமாள் வீர நரசிம்மராக வீட்டிலிருந்து அருள்பாலிக்கிறார். 108 திவ்யதேச வைணவ தலங்களிலே மூன்றாவது திவ்யதேசமாக விளங்கக்கூடியது. இங்க என்ன விசேஷம் அப்படின்னா, பெருமாள் வலது காலம் மடிச்சுட்டு வீர நரசிம்மரா இருக்கார். இந்த சுரூபம் உலகத்திலே வேற எங்கேயும் கிடையாது. இங்க மட்டும்தான், நம்ம கஷேத்திரத்துல மட்டும்தான் அந்த மாதிரி வலது காலம் மடிச்சுட்டு விசேஷமா இங்க இருக்கார். அதே மாதிரி ஸ்ரீதேவி பூமி தேவியோட நரசிம்ம சுவாமியும் இங்க மட்டும்தான் நீங்க சேவிக்கலாம். அது ஒரு மிகப்பெரிய விசேஷம். பெருமாள் வரப்பிரசாதி, அனைத்து விதமான கஷ்டங்களையும் போக்கக்கூடியதான மிகவும் வரப்பிரசாதி. முக்கியமா கடன் தொல்லை, குடும்பத்துல பிரச்சனை, படிப்பு வரல, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பெருமாள்கிட்ட விளக்கேற்றி பிரார்த்தனை பண்ணிடோம் அப்படின்னு சொன்னா பெருமாள் நிச்சயமாக அதை நிறைவேற்றி வைக்கிறார். அதே மாதிரி குழந்தை இல்லாதவா இங்க வந்து விளக்கேற்றி வைத்து பெருமாளை வழிபாடு செய்தார்கள் என்றால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்கிறது. அதுமாரி எல்லா விஷயத்திலையுமே அருள்பாலிக்கக்கூடியதான மிகவும் வரப்பிரசாதியான ஒரு சுவாமி. பொதுவா பெருமாள்களிலேயே ரொம்ப உயர்ந்ததான சுவாமி யாரை சொல்லுவா அப்படின்னு சொன்னா நரசிம்மரை தான் சொல்லுவா. நரசிம்ம அதிகச்ச தேவோ பவன் சொல்லுவா. அதே மாதிரி நரசிம்ம சுவாமி இங்க வீட்டிலிருந்து நமக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இங்க விசேஷம் என்னன்னா, சித்திர மாசத்துல பிரம்மோற்சவம் நடக்கும். 10 நாட்கள் கொடியேற்றி பிரம்மோற்சவமானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வைகாசி மாசத்திலே பார்த்தீர்கள் என்றால் 24 கருட சேவைகள், 24 பெருமாள் இங்கிருந்து புறப்பட்டு thanjavur 4 வீதியும் சுத்தி வந்து திருப்பியும் கோயிலுக்கு வருவா. அன்றைய தினம் மறுநாள் 16 சுவாமிகள் நவநீத சேவை, வெண்ணக்காழி சேவையிலே அருள்பாலித்திருந்து அருள்பாலிக்கக்கூடியதான அற்புத நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து இந்த மாதம் ஆடி மாதம் தைலக்காப்பு பெருமாளுக்கு ஜேஷ்டாபிஷேகம் பேரு, தைலக்காப்பு உற்சவங்கள். அதே மாதிரி எல்லா விதமான மாதங்களிலும் எல்லா விதமான உற்சவங்களும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மார்கழி மாதத்திலே வரக்கூடியதான முதல் ஞாயிற்றுக்கிழமை லட்சார்ச்சனை வைபவமும் மாலை திருக்கல்யாண உற்சவமும் வெகு சிறப்பாக ஊர் ஜனங்களாலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய உற்சவம். அதனால பெருமாளை எல்லோரும் வந்திருந்து சேவித்து பெருமாளுடைய அனுகிரகத்தை பற்றியுமாறு கேட்டு.